வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போவது, நமக்கு வந்து கமெண்ட்டில் வந்து மூணு பேர் வந்து மூன்று விதமாக கேள்வி கேட்டிருந்தாங்க. ஒன்று, திருப்பலாவை எப்படி பயன்படுத்துவது, உடல் எடை குறைப்பது, அப்புறம் வந்து முடி வளர்வதற்கு, உடல் எடை அதிகரிப்பதற்கு, முடி வளர்வதற்கு அதற்கு டிப்ஸ் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. முதல்ல வந்து திருப்பலாவை எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத பார்ப்போம். திருப்பலாவை பாலில் கலந்து குடிக்கலாமான்னு கேட்டிருக்கீங்க. பாலில் கலந்து குடிக்காதீங்க. திருப்பலாவை வெது வெதுப்பான தண்ணீரில் அரை ஸ்பூன் கலந்து குடிக்கலாம். அதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிங்க. இல்லைன்னா இரவு படுக்க போகும்போது வெறும் வயிற்றுல நீங்கள் குடிக்கலாம். திருப்பலா வந்து உடல் எடையை குறைக்க, செரிமானம் வந்து கோளாறை வந்து அதை சரிப்படுத்துது, நச்சுத்தன்மையை நீக்குது. அது மட்டும் இல்லை, திருப்பலா வந்து கொழுப்பை, உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பை வந்து நீக்குது. இது வந்து ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே கொண்டு வரும்ன்ட்டு சொல்லப்படுகின்றது. திருப்பலா வந்து நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தணும்னா மருத்துவ ஆலோசனை கண்டிப்பாக நீங்கள் வந்து மருத்துவர் ஆலோசனை செய்து நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திக்கலாம். திருப்பலாவை வந்து தொடர்ந்து பயன்படுத்தக்கூடாது என்று சொல்கிறாங்க. ஏன்னா வந்து திருப்பலாவை நீங்கள் வாரத்துக்கு இரண்டு நாள், காலையில் சாயந்தரம், நைட்டு தூங்கும்போது, காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிறது. அப்படி இல்லைன்னா நைட்டு வந்து உறங்க போகும்போது நம்ம ப குடிக்கலாம். குடிச்சிட்டு படுக்கிறது நல்லது. தொடர்ந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. தொடர்ந்து நம்ம பயன் பயன்படுத்தணும்னா மருத்துவர் ஆலோசனை நமக்கு தேவை. எதுக்குன்னா அந்த திருப்பலாவை தொடர்ந்து நம்ம பயன்படுத்தினா வரு வயிற்றுப்போக்கு சிலவங்களுக்கு ஏற்படும். அதனால் திருப்பலா வந்து தொடர்ந்து பயன்படுத்தக்கூடாது. வாரத்துக்கு ரெண்டு நாள் நீங்கள் வந்து இப்போ திங்கக்கிழமை எடுத்துக்கிட்டிங்கன்னா புதன் செவ்வாய்க்கிழமை விட்டுட்டு புதன்கிழமை, அந்த மாதிரி ஒன்று விட்டு ஒரு நாள், வாரம் ரெண்டு நாள் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லை, திருப்பலா வந்து இரவு நேரம் குடிக்கிறதுனால நமக்கு வந்து நல்ல ஒரு தூக்கம் வந்து வரும்ன்ட்டு சொல் சொல்லப்படுகின்றது. அதனால் நீங்கள் திருப்பலாவை நீங்கள் பயன்ப தொடர்ந்து பயன்படுத்துகிறதா இருந்தால் மருத்துவர் ஆலோசனை செஞ்சுக்கோங்க. உடல் எடை குறையிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. நம்ம வந்து சாப்பிட்றது வந்து சாதம் வந்து உடல் எடை எடை குறையணுன்னா சாதம் கம்மியாகவும் காய்கறி நிறைய வச்சு சாப்பிடுங்க. பழ வகைகள் வந்து நல்லா எடுத்துக்கலாம் நீங்கள். அதே மாதிரி தண்ணி நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி வெது வெதுப்பாக தண்ணி வச்சு நீங்கள் குடிக்கலாம். பொதுவாகவே சுட தண்ணி வந்து வெது வெதுப்பாக வச்சு நம்ம தினைக்கும் வந்து தண்ணி வந்து குடிப்பது வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. கெட்ட கொழுப்பெல்லாம் வெளியேறும்ன்ட்டு சொல்கிறாங்க.
நம்ம சாப்பிடும்போது சாப்பிட்றத வந்து சாதம் வந்து கம்மியாகவும் காய்கறியை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம்.
நம்ம வந்து சுடு தண்ணி வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி குடிக்கிறதுனால நம்ம வயிற்றுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக சாப்பிட்டா கூட போதுமானதாக இருக்கும்.
உடல் எடை கூடாத. சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து ஒரு கிளாஸ் வெது வெதுப்பான தண்ணீர், எப்போ நீங்கள் சாப்பிட்டாலும் சாதம் சாப்பிடும்போது ஒரு கிளாஸ் தண்ணீரை நீங்கள்
அதிக சாப்பாடு வந்து நமக்கு எடுக்காது. அதனால சாதத்தை வந்து கொ குறைச்சி நீங்கள் காய்கறியை வந்து அதிகப்படுத்தி நீங்கள் சாப்பிடலாம். அதே மாதிரி வந்து வெண்ணெய், பட்ரு, நெய், பீஸா, பர்கர் இந்த மாதிரி கொழுப்பு சத்து நிறைந்த பொருட்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி உருளைக்கிழங்கு வந்து வெயிட் போடும், அதையுமே நீங்கள் வந்து தவிர்த்திடலாம். உடல் எடை வந்து குறைக்கணுன்ட்டு சிலவங்க வந்து பட்னி இருக்கிறாங்க, சாப்பிடாம காலையில் சாப்பிடாம அந்த மாதிரிலாம் இருக்காங்க. உண்மையிலே காலையில் உணவு நீங்கள் சாப்பிடாம இருந்தீங்கன்னா உடம்புல வந்து வயிற்றில் வந்து சாப்பிடாதனால அந்த காலியான இடங்கள்ல வந்து வாய்வு காற்று வந்து நிரப்பிடும். இதனால் உடல் எடை வந்து அதிகரிக்கும். சாப்பிடலைன்னா நம்ம உடம்பு மெலிஞ்சிடும் அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்கள் வந்து நான் சொன்ன வழிமுறைப்படி நீங்கள் ஆகாரம் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. உடல் எடைக்கு ஆரோக்கியத்திற்கு நடைப்பயிற்சி ரொம்பவே முக்கியங்க. அதே மாதிரி நைட்டு படுக்கும் பொழுது ஒரு டம்ளர் பாலை நீங்கள் இல்லை குடிச்சிட்டு இல்லை சூப்பு குடிச்சிட்டு நீங்கள் படுக்கலாம். இதனால் உறக்கம் நன்றாகவே வரும். உடல் எடை வந்து அதிகரிக்கணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் நேரத்துக்கு மூன்று வேளையும் சாப்பிடுங்க. எப்பவும் போல் வந்து சாதத்தை வந்து குறைச்சி நம்ம காய்கறி அதிகமாக எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து உடல் எடையை கூட்டும். பழங்கள் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ப பயர் வகைகள், சுண்டல், மூக்கடலை, சன்னா, அதுக்கு அடுத்து வந்து பீன்ஸு பீன்ஸு சோயா பீன்ஸு இதெல்லாம் வந்து உடல் எடையை கூட்டக்கூடியது. முளைக்கட்டின பயிர் வந்து நீங்கள் சாப்பிடலாம். அது மாதிரி நெய், பட்டரு இதெல்லாம் வந்து நீங்கள் உடல் எடை வந்து அதிகப்படுத்தணுன்னா நீங்கள் எப்பவும் போல் நார்மலாக சாப்பிட நார்மலாக சாப்பிடுங்க. சாதத்தோட அளவை குறைச்சிடுங்க. காய்கறியை நிறைய வச்சு சாப்பிடுங்க. பழ வகையை நிறைய சாப்பிடலாம். பழ ஜூஸ் குடிக்கலாம். அதுக்கடுத்து வந்து இந்த முந்திரி, திராட்சை, பிஸ்தா, பா பாதாம் இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதை வந்து உடல் எடையை கூட்டக்கூடியது. வேர்க்கடலை, மீன் வகைகள் மீன் வகைகள் எடுத்துக்கலாம். பட்டரு, பீஸா, பர்கர் இதெல்லாம் உடல் எடையை கூட்டக்கூடியதாக. ஆனால் நீங்கள் வந்து வீட்டிலே வந்து பீஸா செஞ்சு வீட்டிலே சாப்பிடலாம். அதுக்கு அதுக்கப்புறம் சீஸு சீஸ் எல்லாம் உடல் எடையை கூட்டக்கூடியது. பட்டர் வந்து ப்ரெட்டில் ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிடலாம். இதெல்லாம் தான் உடல் எடையை கூட்டக்கூடியது. அது மட்டும் இல்லை, நீங்கள் நடைப்பயிற்சி தேவை. அது சில பரம்பரை பொறுத்து கூட உடல் உடல் எடை வந்து பருமனாகவும் இல்லைன்னா எவ்வளோ சாப்பிட்டாலும் அவங்க உடம்பு வந்து ஒல்லியாக தான் இருப்பாங்க. அது பரம்பரை பரம்பரையாக வருவது. அதன் இந்த வழிமுறைகளை நீங்கள் கடைபிடிச்சு பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து வந்து முடி வளர்ச்சிக்கு முடி வளர்ச்சிக்கு நல்லா நீங்கள் வந்து வா வாரத்துக்கு ஒரு முறை நல்லெண்ணெய் தேய்ச்சி ஊற வச்சு குளியல் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, தலைக்கு வந்து நீங்கள் வெந்தயம் வெந்தயம் சிலவங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்கும். சைனஸ் ப்ராப்ளம் இல்லைன்னா வெந்தயத்தை ஊற வச்சுருங்க. நைட்டு இல்லை நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் எடுத்து அதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அந்த வெந்தயத்தை தலையில் தேய்ச்சி நீங்கள் உடனே குளிச்சிடுங்க, சுடு வெது வெதுப்பான தண்ணி. இது வந்து ரொம்ப முக்கியமான அரிசி கழுவுற தண்ணியை வந்து நீங்கள் சேகரித்து வச்சு தலைக்கு ஊற்றும் போது அந்த தண்ணியில் நீங்கள் குளிக்கலாம். அதுக்கப்புறம் நல்ல தண்ணி நீங்கள் ஊற்றிக்கலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து தேவையில்லாமல் விளம்பரத்துக்காக வரும் ஷாம்பு தலை குளியலை வந்து நீங்கள் பயன்படுத்தாதீங்க. சுத்தமாக அரைச்ச சீயக்காய் பொடியை வந்து குளியலுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். முதல் நாள் வந்து நீங்கள் தலைக்கு ஊற்றி எண்ணெய் தேய்ச்சி ஊற வச்சு குளியல் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முதல் நாள் அரிசி கழுவுற தண்ணியை ஒரு பக்கெட்டில் அரிசியை நல்லா கழுவி ஒரு பக்கெட் நிறையா தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை வந்து தலையில் வந்து சீயக்காய் போட்டு தேய்ச்சிட்டு அந்த தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணி கடைசியாக ஊற்றிக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், தலை வந்து முடி வந்து நல்லா வளரும். அது மட்டும் இல்லை, நம்ம சாப்பிட்ற உணவுகளிலும் முடி வளர் வளர்வதற்கு துணை புரியுது. நிறைய கீரைகள், பழங்கள், பயறு வகைகள் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, மன சோர்வு, மன அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு முடி கொட்டுற ப்ராப்ளம் இருக்கும். அதனால் மனசை வந்து லேசாக வச்சுக்கோங்க. கவலை இருந்ததுன்னா அதை வந்து கவலையை மறந்து நீங்கள் மன தெளிவோட ஒரு மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி நீங்கள் தெளிவோட தியானம் அந்த மாதிரி உங்களோட மனசை உங்களோட அந்த கவலையை நீக்க வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச அந்த புத்தகம் படிக்கிறதோ இல்லை நீங்கள் ஏதாவது க யா உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் செய்கிறது, இந்த மாதிரி மனநிலையை மாற்றுனீங்கன்னா முடி வந்து கொட்டுறது நிற்கும், முடி வளரும் நல்லாவே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.